அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நார்த்திகனுடைய நாவிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்வது என்பது உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம்தான். நியாயமான நார்த்திகர், நாதாரித்தனமான நார்த்திகர்கள்லாம் இருக்கிறாங்க. சகோதரர் கிருஷ்ணவேல் டிஎஸ் அப்படிங்கிறவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இஸ்லாத்தை பற்றியும் பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த வீடியோவை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். படிப்பை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது, அதை எந்த அளவுக்கு இவர் ஆய்வு பண்ணி அந்த இன்டர்வியூவில் நேர்காணல்ல அந்த அளவிற்கு அழகான முறையில் எடுத்து சொல்றாரு. அவர் அடைந்த, அதாவது சகோதரர் கிருஷ்ணவேல் டிஎஸ் அவர்கள் அடைந்த துன்பங்கள் என்ன, இஸ்லாமியர்களுக்கு பொதுவாக பாலஸ்தீன இஸ்ரேல் போர் சம்பந்தமாக பேசியதனுடைய விளைவாக அவருக்கு நிகழ்ந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறதை நம்ம பின்னாடி சொல்றோம். முதல்ல அந்த வீடியோவை நீங்க பாருங்க.
உலகத்திலேயே மக்களை பார்த்து படின்னு சொன்ன ஒரே ஒரு மத தலைவர் அவர்தான். மக்களை கூப்பிட்டு என்ன செய்யறது, முதல்ல படிப்போம் அப்படின்னு. படிப்புக்கு முதல் முக்கியத்துவம் கொடுத்த ஒரே ஒரு மத தலைவர் முகமது நபி மட்டும்தான். வேற எந்த மதத்திலையும் எந்த மத தலைவரும் படின்னு சொன்னது கிடையாது.
உழைத்தவனுக்கு அவன் வேர்வை உலர்வதற்குள் அவனுக்கான கூலியை கொடுத்து விடுங்கிற ஆகச்சிறந்த கம்யூனிசத்தை சொன்ன மதம்.
ஒரு போர்ல போய் ஜெயிச்சுட்டு வந்தாருன்னு வைங்களேன், கைதியா புடிச்சிட்டு வந்துருவாங்க. ஒரு 10-20 பேர் எல்லாருமே அவங்க எல்லாம் சொந்தக்காரங்க. நம்ம படிக்கும்போது நம்ம வந்து அவர் வந்து இஸ்லாமியர்கள் வேற எங்கேயோ போய் யார் கூடயோ சண்டை போட்டாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எல்லாம் அந்த மெக்கால இருந்தா எல்லாரும் சொந்தக்காரங்க. புடிச்சிட்டு வந்த உடனே அந்த புடிச்சிட்டு வந்த ஆளுங்களோட சொந்தக்காரங்களாம் திருப்பி வருவான். வந்து அவரை விட்டுருங்க, எவ்வளவு காசு வேணுமோ தரோம் அப்படின்னு. சில பேருக்கு ஆள் இருக்காது காசு கொடுக்கறதுக்கு. அப்படி இருந்தாங்கன்னா என்ன சொல்லுவாரா, நீங்க எழுத படிக்க தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. தெரியும். ஒரு 10 முஸ்லீம்ஸுக்கு எழுத படிக்க கத்துக் கொடு, கத்துக் கொடுத்துட்டு நீ ஊருக்கு போ அப்படின்னு வரோம். நஷ்ட ஈடு தொகைன்னு ஒண்ணு கொடுக்க வழி இல்லாதவங்களா இருந்தாங்கன்னா 10 முஸ்லீம்ஸுக்கு நீ கத்துக் கொடு, கத்துக் கொடுத்தனா உனக்கு நஷ்ட ஈடு தொகையெல்லாம் வேணாம், நீ அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு. சோ அவர் அந்த படிப்புன்றதை அவ்வளவு பெரிய விஷயமா பார்த்து.
அப்ப சகோதரர் கிருஷ்ணவேல் அவங்க வந்து எந்த அளவுக்கு அதை நுணுக்கமாக ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க பாருங்க. அதான் இதுல மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா திருமறை குர்ஆனுடைய முதல் வசனமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மி நபி, எழுத படிக்க தெரியாதவங்க. ஆனா இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உம்மை படைத்த இறைவனின் பெயரால் படிப்பீராக. ஓதுறதுன்னு சொல்லுவோம்ல, ஓதுறதுன்னா படிக்கிறது. அப்ப இக்ரா சூரா தான் முதல் வசனமே. அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தெரியாது அப்படிங்கிறாங்க. அப்புறம் தான் அல்லாஹ் வந்து அவங்க பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள்லாம் அவங்களுக்கு தெரியும். இப்போ இதுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த படிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறது, ஆனால் எத்தனை முஸ்லிம்கள் இதை படித்திருக்கிறார்கள். திருமறை குரானை ஒழுங்காக படிக்கவில்லை என்பது ஒரு புறம், ஆனா உலக கல்வியாவது ஒழுங்கா படிச்சாங்க அப்படின்னா அதுவுமே ஒழுங்கா படிக்கல. அப்ப படிப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த பிணை கைதிகளை வந்து விடுதலை செய்யக்கூடிய அளவிற்கு நீங்க ஒரு ரெண்டு பேரும் கத்து கொடுத்துட்டு படிப்பை சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா நான் விடுதலை செஞ்சிடறேன், சொல்லி கொடுத்துட்டு நீங்க போயிருங்க, அந்த அளவுக்கு முக்கியத்துவம். இது வந்து புரட்சிங்கிறாங்க. உலகத்துல எந்த மத தலைவரும் இப்படி செய்யவில்லைங்கிறாங்க. யார் சொல்றது? நம்ம சொன்னா ஓ உங்களுக்கு காக்கைக்கும் தொன்குஞ்சு பொன்குஞ்சு, அவங்க அவங்களையே பெருமையா பேசிக்கிறாங்கன்னு சொல்லலாம். நாம் சொல்லவில்லை. நபிகளாரை பற்றி ஒரு நார்த்தீக சகோதரர் சொல்கிறார், சகோதரர் கிருஷ்ணவேல் டிஎஸ் அவர்கள் சொல்கிறாங்க. அப்ப அந்த அளவிற்கு இன்றைக்கு எத்தனை முஸ்லீம்கள் ஐஏஎஸ் ஆக இருக்கிறீர்கள், பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டின் மல்லிகை கடை வைத்திருக்கிறீர்கள். எத்தனை முஸ்லீம்கள் வந்து ஐபிஎஸ் இருக்கிறீர்கள், பாஸ்போர்ட் எடுத்துட்டு போய் மலேசியாவில் ஹோட்டல் வச்சிருக்கிறீங்களே தவிர எத்தனை பேர் வந்து ஐஏஎஸ்ஆ இருக்கிறீங்க, எத்தனை பேர் ஹெட் கான்ஸ்டபிளா இருக்கீங்க, எத்தனை பேர் ஒரு ஸ்டேஷன்ல எத்தனை முஸ்லீம். இப்ப இன்னைக்கு வந்து 40 தொகுதியில இருக்கிறாங்க. ஒரு முஸ்லீம்கள் கூட வந்து இன்றைக்கு திமுக வந்து அந்த நவாஸ் கனியை தவிர வேற வந்து முக்கியமாக ஏற்கனவே இருந்த முஸ்லிம்கள் பூரா வேட்பாளர்கள் பூராமே இன்னைக்கு அடி, எந்த கட்சியிலையும் கொடுக்கல. நெல்லை முபாரக் தான் இருக்கிறாரு. அரசியல்ங்கிறது 5 வருடத்துக்கு ஒரு முறை மாறும். ஆனால் அரசு உத்தியோகம் என்பது 5 வருடத்துக்கு ஒரு முறை மாறுமா? சாகிற வரைக்கும் நீங்க இருக்கலாம். அது அப்ப அந்த அளவுக்கு வந்து அரசு உத்தியோகத்தில் படிச்சு எத்தனை பேர் போய் உட்கார்ந்துருக்கிறீங்க? அப்ப எங்கேயுமே வந்து எத்தனை இஸ்லாமியர்கள் வந்து ஐஏஎஸ்ஆ இருக்கிறோம், ஐபிஎஸ்ஆ இருக்கிறோம், வக்கீல்களா இருக்கிறோம், ஹைகோர்ட்டு ஜட்ஜா இருக்கிறோம், எத்தனை பேர் கலெக்டரா இருக்கிறோம், தீயணைப்பு துறையில எத்தனை பேர் இருக்கிறோம், எல்லாமே ரொம்ப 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 கம்மி. எத்தனையோ முறை எடுத்து சொல்லியும் எத்தனை முஸ்லிம்கள் வந்து படிக்கிறாங்க அப்படின்னாக்கா இன்றைக்கு ஆர்வம் காட்டக்கூடியவர்கள் மிகவும் கம்மியாக இருக்கிறார்கள். அப்ப இஸ்லாமிய மார்க்கமே படிப்பதை ஊக்குவித்திருக்கிறது என்பதை சகோதரர் கிருஷ்ணவேல் டிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் அதிகம் படிக்க வேண்டும் என்பது இதிலிருந்து தெள்ள தெளிவாக தெரிகிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அதை பத்தி நம்ம விரிவாக பேசலாம். படிப்பு சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அந்த லிங்க்கும் அந்த வீடியோவும் நீங்க உள்ள போய் பார்க்கலாம். இப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இதை பற்றி பேசிய கிருஷ்ணவேல் டிஎஸ் அவர்கள் இன்றைக்கு அவருடைய நிலைமை என்ன அப்படின்னா, அந்த பாலஸ்தீன் இஸ்ரேல் விஷயத்தை பத்தி பேசினுடைய விளைவு, ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டு பேசினாரு. அதுக்கப்புறம் வீடியோ போடாம அவருக்கு வந்து வார்னிங் வந்த பிறகு சொல்லாத சும்மா உட்கார்ந்து பேசுவார். அதுக்கு இப்போ போட்டோ போட்டாரு, அப்புறம் போட்டோவும் போடுறதில்ல. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா 1,15,000 சப்ஸ்கிரைபர் கொண்ட அவருடைய சேனல் வந்து இன்றைக்கு வந்து என்ன ஆயிடுச்சுனாக்கா மானிட்டேஷன் ஆகாது. மானிட்டேஷன் ஆகாம போய் அதுக்கப்புறம் இன்னொரு சேனல் ஆரம்பிச்சாரு, we know the வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதுல இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனைகளை பேசிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா டோட்டலாக இனி உங்களுக்கு நாங்கள் மானிட்டேஷனே வராது, 50,000 வருமானம் வரக்கூடிய அவருக்கு பணத்துக்காக செய்யல, பணம் வரலைனாலும் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ வேலைக்கு ஆள் போட்டிருப்பாங்க, எடிட்டர் போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். லேப்டாப்பை முதற்கொண்டு வாடகைக்கு எடுத்து தான் இன்னைக்கு வந்து எடிட் பண்ணக்கூடிய அளவிற்கு அவருடைய புத்தகங்கள், இப்போ அவர் வந்து புத்தகங்கள் வந்து எழுதக்கூடிய ஒரு ஆசிரியர், ஒரு ஆய்வாளர், அப்போ நேர்த்தியான ஆய்வாளர். அப்போ அந்த புத்தகங்களுடைய இது எத்தனை பேர் வாங்குவாங்க, படிப்பாங்க? நிறைய பேர் செல்போனில் தான் இருக்கிறாங்க. அப்போ அவருடைய யூடியூப் சேனல் வந்து இன்றைக்கு மானிட்டேஷன் இல்லாமல் அவருடைய நிலைமை ரொம்ப பரிதாபமாக அவரே வீடியோ போட்டிருக்கிறார். இந்த மாதிரி 1,15,000 சப்ஸ்கிரைபருங்கிறது சாதாரண விஷயமா? மிகப்பெரிய விஷயம்.
அதை எடுக்கிறதுங்கிறதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். அப்ப ஒரு நியாயத்தை பேசியதற்காகவே அந்த நபருக்கு இந்த நிலைமை என்று சொன்னால் இன்றைக்கு வந்து சுதந்திரம் எங்கே இருக்கிறது? யூடியூப்கள்லையும் சுதந்திரம் கிடையாது, எல்லாம் இஸ்ரேல்காரனுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. அப்ப அவனுக்கு எதிராக பேசினா அவ்வளவுதான். அவனுக்கு ஆதரவாக தமிழ் பொக்கிஷன் அக்கி மாதிரி வாழைப்பழத்துல வீசி ஏத்துற மாதிரி பேசினா ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஏதோ இன்னும் சொல்ல போனா சகோதரர் ரஸ்மின் அவர்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி வந்து ஒரு டிவி மாதிரி வச்சு ஓட்டவும் அதை வச்சு அவர் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அதை என்னைக்கு என்ன அந்த சேனல் முடக்கப்படாது. அது ஒண்ணுதான் உருப்படியாக நம்மளுமே பேச முடியாது. சகோதரர் கிருஷ்ணவேல் டிஎஸ் அவர்கள் இன்றைக்கு வந்து வேற சேனல் ஆரம்பிச்சு இன்னொரு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா KRV media அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல். நீங்க அந்த நம்மளால முடிஞ்சது அதுதான். நீங்க வந்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க, அவங்களோட புத்தகங்களை வாங்குங்க, வாங்கி நீங்க படிங்க. நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. வாசித்தல் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதே போன்று அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அவருக்கு ஆதரவு கொடுங்க. அதில் நிறைய வரலாற்று விஷயங்கள், வரலாற்று செய்திகள்லாம் சொல்லுவாங்க, அதையும் நம்ம கற்றுக்கிறலாம். மற்ற நபர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அப்போ நம்ம சமுதாயத்துக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டது என்று சொன்னால் நம்மால் இயன்ற உதவியை நாம் அவருக்கு செய்ய வேண்டும். அதனால வந்து என்ன முடியுதோ, நமக்கு இந்த மீடியானால என்ன முடியுதோ அந்த உதவி அவருக்கு நம்ம செய்கிறோம். ஆகையால் எந்த ஒரு சேனலையும் நம்ம இதில் இது வரைக்கும் ப்ரொமோட் பண்ணதே கிடையாது. கிருஷ்ணவேல் டிஎஸ் அவர்களுடைய சேனலை தான் நம்ம இதுல இருந்து என்ன சொல்ல வர்றோம்னாக்கா, அவங்களுடைய சேனலுக்கு வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெண்டாவது, அவங்க பல மீடியாக்கள்ல பேட்டி கொடுக்குறாங்க, பல பல விஷயங்களை பத்தி உடைச்சு பேசுறாங்க, அவர்களுக்கு பல எதிர்ப்புகள் இருக்கிறது. அப்போ அவங்களுடைய குடும்பம்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ வாழ்வாதாரம் வருமானம் ஏதாவது இருந்தா தான் அதை வைத்துத்தான் அவருடைய நிலைமை வாழ்வாதாரம் வந்து இருக்குது. அப்படிப்பட்ட சூழல்ல இப்படி முடக்கப்படும் போது அவங்களுடைய பணிகள் முடங்கிடக்கூடாது. இந்த வருமானத்திற்காக காசுக்காக அவருடைய கருத்துக்கள் முடங்கக்கூடாது என்பதற்காகத்தான் இதை ஒரு தகவலாக சொல்லிக் கொள்கிறோம். இதன் மூலமாக இஸ்லாமியர்கள் விழிப்படைந்து படிக்க வேண்டும். சகோதரர் கிருஷ்ணவேல் டிஎஸ் அவர்களுக்கு வந்து உங்களுடைய ஆதரவை நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லி நாம் இதன் மூலம் நிறைவு செய்கிறோம். வாஹிரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.